வணக்கம். இப்போ நம்ம இந்து மத தர்மப்படி நாம் கடைபிடிக்கின்ற சடங்கு சம்பிரதாயங்கள் மற்றும் தெய்வ வழிபாடு முறைகள், தெய்வ வழிபாட்டு முறைகள் இவற்றுக்கெல்லாம் வந்து தெளிவான விளக்கங்கள்லாம் இருக்குது. இது இதை வந்து நம்ம விஞ்ஞான ரீதியாக அணுக முடியாது. விஞ்ஞான ரீதியாக இதில் கேள்விகள் எழுந்தால் அதற்கான விடைகள் நேரடியாக நம்ம சொல்ல முடியாதுங்கிறது தான் உண்மைங்க. ஆனால் இதற்கான தெளிவான விளக்கங்கள் அனைத்துமே இருக்குது, நம்ம இந்து மத தர்மத்தில் இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து சுவாமி வ- வழிபடும்போது நம்ம வீடுகள்லேயே ஆகட்டும் கோயில்களில் இருக்கட்டும் வழிபடும்போது நம்ம சுவாமிக்கு ஒரு நெய்வேத்தியம் வைப்போங்க. இப்போ நம்ம வீட்டில் வழிபடும்போது கூட ஒரு தலைவாழையில் நெய்வேத்தியம்னு சொல்லிட்டு பலகாரங்கள்லாம் வச்சு தான் சுவாமியை நம்ம கும்பிட்றோம். ஸோ அதை வந்து நெய்வேத்தியத்தை சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த பலகாரங்கள்லாம் எடுத்து நிறைய பேருக்கு விநியோகம் பண்ணுவோம். இப்போ இதுதான் நம்முடைய வழிபாட்டு முறை. ஆனால் இதை வந்து நே இப்போ இங்கே ஒரு கேள்வி எழுது, நீங்கள் வைக்கக்கூடிய பலகாரங்கள்லாம் சுவாமி சாப்பிட்டாரா அப்படின்னு. இப்போ விஞ்ஞான ரீதியாக அதை அணுகுனா இதை நேரடியாக அவங்க கண்ணால் பார்த்து இது உணர்ந்தால் மட்டும்தான் அவங்க அஹ், விஞ்ஞானம் வந்து உண்மைன்னு எதையும் அஹ், ஒத்துக்கும். அதை ப்ரூஃப் பண்ணால் தான் அதுக்கு ப்ரூ ப்ரூஃப் இருக்கணும், இருந்தால் தான் விஞ்ஞானம் ஒத்துக்கும். இப்போ வி சுவாமி சாப்பிடல, நம்ம நேரடியாக சுவாமி உட்காந்து சாப்பிட்டாரா? கிடையாது. ஆனால் இது சுவாமிக்கு நம்ம வந்து நெய்வேத்தியத்தை வந்து சமர்ப்பணம் பண்ணும்போது அது தெய்வத்துக்கு போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். இதே கேள்வியை காஞ்சி மகாபெரிவார் இருந்தார் இல்லையா, சந்திரசேகர சுவாமிகள், அவர்கிட்ட ஒருத்தரை எழுப்பினார். அப்போ சுவாமி என்ன சொன்னார், ஒரு புத்தகத்தை அவர்கிட்ட கொடுத்து அந்த புத்தகங்களில் ஸ்லோகங்கள்லாம் இருந்தது. இந்த ஸ்லோகங்கள்லாம் மனப்பாடம் பண்ணி இதை நல்லா உள்வாங்கிட்டு எனக்கு வந்து நீ சொல்லி காட்டணும்னு சொல்லி புத்தகத்தை கொடுக்குறாரு. அவர் புத்தகத்தை எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் நேரம் நல்லா உட்காந்து மனப்பாடம் பண்ணிவிட்டு திரும்ப சுவாமி கிட்ட கொண்டு வந்து அந்த புத்தகத்தை கொடுக்குறாரு. இந்த ஸ்லோகம் நீங்கள் சொன்ன ஸ்லோகங்கள் எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டேன் சுவாமி. சுவாமி புத்தகத்தை பிரிக்கலை, நீ அந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லுன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் ஒன்று ஒன்றா சொ சொல்கிறாருங்க. அவர் மனப்பாடம் பண்ண ஸ்லோகங்கள்லாம் சுவாமிகிட்ட சொல்லி காட்டுறாரு. அப்போ சுவாமி என்ன பண்ணார், அந்த புத்தகத்தை பிரித்து அந்த ஸ்லோகங்கள்லாம் பா அந்த ஸ்லோகம் இருக்கிற பக்கங்கள்லாம் காட்டி, இந்த ஸ்லோகங்கள் இங்கேயே தானே இருக்குது, நீ வந்து எல்லாம் நான் உள்வாங்கிட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் ஸ்லோகங்கள் இங்கே தானே இருக்குது, அப்போ எப்படி இந்த ஸ்லோகங்கள் உனக்குள்ளே வந்ததுன்னு கேட்டார். அதற்கு அவர்கிட்ட விடை இல்லைங்க. இதுக்கு எப்படி விடை சொல்கிறது? ஸோ விஞ்ஞானம் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம விஞ்ஞானபூர்வமாக அணுக முடியாதுங்க. இது இந்த விஷயங்கள்லாம் சூட்சமமாக நடக்கக்கூடிய ப்ராசஸ். நம்ம இந்து மத சம்பிரதாயமே சூட்சமமாக தான் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சூட்சமமாக தான் இதை வந்து நம்ம அணுகணும் அதை. ஸோ அந்த முறையில் பார்த்திங்கன்னா சுவாமி பெரியவர் சொன்ன அந்த விடைக்கு கேள்விக்கு, பெரியவர் எழுப்பின கேள்விக்கு யார்கிட்டையுமே விடை இருக்காது. பெரிய பெரிய விஞ்ஞானிகள்கிட்ட கூட விடை இருக்காதுங்க. ஸோ இதை வந்து நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். இந்து மதங்கிறது ஒரு பெரிய விஞ்ஞானம் தான். வணக்கம்.